Hi friends, Siragadikka Aasai serial next ப்ரோமோவில் நம்ம மீனா ஒரு வீட்டுக்கு வளைகாப்பு ஃபங்க்ஷனுக்காக அந்த டெக்கரேஷன்லாம் பண்ணி கொடுக்கறதுக்காக போயிருக்காங்க. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா நம்ம கிறிஷும் கிறிஷோட பாட்டியும் வந்திருக்காங்க அந்த ஃபங்க்ஷனுக்கு. அவங்க வந்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம மீனாவுக்கு தெரியறதில்ல. பட் அவங்க மீனா கண்ணில் பற்றக்கூடாதுன்னு சொல்லி ஒளிஞ்சு ஒளிஞ்சு போகவும் அவங்க மாட்டிக்கிறாங்க. ஏன் நம்மளை பார்த்து இவ்வளோ பதுங்கி பதுங்கி போகிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டதை போட்டபடியே விட்டுட்டு ரொம்ப நாளாக கிறிஷை பார்க்கணுன்னு தேடிக்கிட்டு இருந்ததுனால ஓடுறாங்க அவங்க பின்னாடியே. அவங்க ஒரு வீட்டுக்குள்ளே போகிறாங்க. என்ன இந்த வீட்டுக்குள்ளே போகிறாங்க அப்படின்னு சொல்லி உள்ளே போய் கதவை தட்டுறாங்க. இங்கேருந்து போயிடு, வராத அப்படின்னு அவங்க பேசுகிறாங்க. தயவு செஞ்சு என்னை ஒரு முறை உங்களை பார்க்க விடுங்கம்மா அப்படின்னு கெஞ்சினதுக்கப்புறம் விடுறாங்க. அதுக்கப்புறம் தான் ஏன் என்னை பார்த்து பயந்து வந்தீங்க அப்படின்னவும் கட்டிப்பிடிச்சி அழுகுறாங்க. கிருஷ்ணன் ஓடி வந்து கட்டிப்பிடிச்சி அழுகுறாரு. என்னதாம்மா நடக்குது, என்ன எனக்கு எதுவுமே புரியலை அப்படின்னு சொல்லி கேட்கவும் அப்போ தான் வந்து அவங்க எல்லா உண்மையையும் சொல்லிடுறாங்க. இந்த உண்மையை நான் உங்ககிட்ட சொல்கிறதே என் பொண்ணு வாழ்க்கையில் எந்த தப்பும் நடந்துடக்கூடாது, நீ உன் புருஷன்கிட்ட சொன்னீன்னா கூட பிரச்சனை வந்துடும், நீ எப்படியாவது கல்யாணிக்கு ஹெல்ப் பண்ணு, அவளோட உண்மையான பேர் கல்யாணி தான் அப்படின்னு சொல்கிறாங்க. மீனா இந்த விஷயத்தில் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள்.